மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறது கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி சுக்கர பகவான் மேஷ மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்திர இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தர் ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் கார்த்தாலை எட்டு நாளிலிருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துல இருந்து ஒன்போது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடைக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரி தினஸ்பிறக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சு அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகையும் ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்புருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்விரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்விரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்விரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிரையில் வ அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்விரை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டுருவோம் இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலே ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய பேரண்ட்ஸு வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்றால் நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சமாயிருக்க என்ன சார் நீச்சமாயிருக்கிறேன் எப்படி சார் இது இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை நீச்ச பங்கம் பெற்று ஏன்னா சுக்கர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனாலே புத பகவான் அங்கே நீச்சம் பெற்று போயிருக்கார் அதனால் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் அதுவும் அஞ்சாம் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல பன்னெண்டில் இருக்கிறது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சொற்ப லாகம்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இது தவிர

இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதும் கவனமாக இருக்கிறதும் ரொம்பவும் முக்கியம் இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் நீச்ச பங்கம் படுறதுனால ஞாபக சக்தி அதீதமாக இருக்கும் அதனால் விநாயகரை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேனாலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சனி பகவான் தனித்து ஆட்சி உச்சம் ஐ மீன் ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பத்தாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கரன் செவ்வாய் மற்றும் ராகு பகவானோடு இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்றதுக்கு பார்த்துட்டு இருக்கவங்க தொழில் மூலியமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்கு பார்த்துட்டு இருக்கவங்க அதை தவிர வந்து தொழிலில் வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் பண்ணுறவங்க வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பத்து பதினொன்று பரிவர்த்தனை ஆகிறதுனால வேலையில் ஒரு புதிய மாற்றமும் புதிய ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் கார்த்தால ஒம்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கு மூணாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் குடும்பத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரத்தில் சிறிய தடை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போனார் குரு பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமண வாகியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு மூன்ற மூணே முக்கால் வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போடுறார் ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு குடும்பத்திற்குன்னு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீட்டில் வந்து புதிய விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் சந்திர சந்திரபகவான் அதாவது சுக்கர பகவான் வந்துடுறார் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கை இதன் மூலியமாக சுக்ரன் சூரியன் மற்றும் குரு மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினொன்றாம் இடம் வலுத்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழில் அவரிவிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு மூன்றரை மூனை முக்கால்லேருந்து முப்பதாம் தேதி காலத்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக ச அதாவது சந்திரபகவான் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலமாக இருக்குது ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலனத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு உதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எல்லா விதமான சௌக்கியமும் இருக்குது அதுவும் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அதை தவிர வந்து இந்த இது இந்த ஸ்பெக்ட்ரமில் ஒர்க் பண்ணுறவா இந்த ஏர்டெல் ஜியோ ஃபைபர் இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் இதில் ஒர்க் பண்ணுற அழகெல்லாம் பெரிய ஏற்றம் இதை தவிர கவிஞர்கள் க பாடலாசிரியர்கள் எழுத்து வடிவில் வந்து கதை ஆசிரியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனமாக படிப்பது ரொம்பவும் நல்லது போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் ஹயக்ரீவருமான போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வந்தே தீரும் லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்